நாம் தமிழர் கட்சியை பாஜகவுடன் இணைத்து பேசி கூமுட்டை கூட்டம் என மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் சாட்டை துரைமுருகனிடம் வாங்கி கட்டிய லயோலா மணி.
கட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அவங்களுடைய நிலைப்பாடு என்ன, செயல்பாடு என்ன, செயல் திட்டம் என்ன என்பதை நம்ம பார்க்கணும். ஆனா சாட்டை துரைமுருகன் அவர் தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகத்தை பிஜேபி தான் இயக்குகிறது என்று சொல்றாரு. பேசுறதுக்கு அவருக்கு எப்படி தகுதி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா 2012ல அண்ணன் சீமான் அவர்கள் மும்பையில தாமரை சின்னத்திற்கு ஓட்டு கேட்டாரு பிஜேபிக்கு.
அது ஓட்டை ஓட்டைதான். கொள்கை இல்லாத கூமுட்டை கூட்டத்தை ஓட்டை போடும் இந்த சாட்டை. தம்பி சொன்னாங்க, பாஜகவுக்கு போய் 2012ல நாங்க ஓட்டு கேட்டோம். பாஜக மட்டும் இல்ல தம்பி, தமிழ்நாட்டில் அதிமுக ஓட்டு கேட்டோம். ஏன் கேட்டோம்? என் இனத்தை கொன்றொழித்த காங்கிரஸ் கட்சியை கருவறுக்க வேண்டும் என்பதற்காக.
தமிழக அரசியலின் உண்மையான போர்க்களம் தொலைக்காட்சி விவாத அரங்குகள்தான். அங்கு கொள்கைகள் மோதும், உண்மைகள் வெளியாகும். மேலும் சிலரின் போலித்தனம் அம்பலமாகிறது. கொள்கை உறுதியோடு நிற்கும் நாம் தமிழர் கட்சியை புதிய கட்சிகளின் நிர்வாகிகள் சீண்டி விமர்சிக்கின்றனர். அதற்கும் நாம் தமிழர் நிர்வாகிகள் தக்க பதிலடி கொடுத்து வருகின்றனர். அந்த வகையில் தந்தி டிவியின் மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம் இதை மீண்டும் நிரூபித்துள்ளது. மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக கொள்கை பரப்பு செயலாளர் லயோலா மணி நாம் தமிழர் கட்சியை 2012இல் சீமான் பிஜேபிக்கு ஓட்டு கேட்டாரே என்று பழைய கணக்கை எடுத்து சீண்டினார். ஆனால் அந்த ஒரு வினாடியிலேயே சாட்டை துரைமுருகன் தக்க பதிலடி கொடுத்து லயோலா மணியையே மௌனமாக்கினார். 2012இல் தமிழகத்தில் நடந்த உள்ளாட்சி தேர்தலின் போது அப்போதைய தமிழக அரசு ஈழத் தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்தது. ஐநாவில் இலங்கைக்கு எதிராக இந்தியா ஓட்டளிக்க கூடாது என்று மத்திய அரசுக்கு ஜெயலலிதா கடிதம் எழுதினார். அதை கண்டித்து சீமான் இந்த தேர்தலில் ஈழ விரோதிகளுக்கு ஓட்டளிக்காதீர்கள் என்று மக்களிடம் வேண்டுகோள் விடுத்தார். அதை திரித்து சிலர் சீமான் பிஜேபிக்கு ஓட்டு கேட்டார் என்று பிரச்சாரம் செய்தனர். உண்மையில் சீமான் அப்படி எங்கும் சொல்லவில்லை. அவர் சொன்னது ஈழ விரோதிகளுக்கு ஓட்டளிக்காதீர்கள் என்பது மட்டுமே. மக்கள் மன்றத்தில் நடந்த சம்பவம் NTKயின் உண்மையான தமிழ் தேசியவாதத்தை வெளிப்படுத்துகிறது. tvk போன்ற புதிய கட்சிகள் விஜயின் பிரபலத்தை பயன்படுத்தி கொள்கை பரப்புகிறதா சொல்லினாலும் அவர்களின் செயலாளர்கள் டிஎம்கேவின் பழைய உக்திகளையே தொடர்கின்றனர். லயோலா மணி போன்றவர்கள் கட்சி மாறி பிஜேபியை புகழ்ந்து இப்போ TVKயில் தமிழ் என்று பிரச்சாரம் செய்வது போலித்தனம் தானே. அதே நேரம் உலக அரங்கில் குரல் கொடுக்கும் ஒரு உறுதியான கட்சி நாம் தமிழர் தான். 2012 முதல் இன்று வரை மாற்றம் இல்லை.
சாதி அடையாளங்களை அழிக்கும் புரட்சிகர கொள்கை உள்ள கட்சி. tvk போல பேச்சு மட்டுமில்லை, செயல், சுற்றுச்சூழல், காவிரி, மீத்தேன் திட்டங்கள் போன்றவற்றில் தனி நிலைப்பாடு. கூட்டணி அரசியலுக்கு அடிபணியாமல் இருப்பது, போலி பிரச்சாரம் செய்யாமல் இருப்பது. மேலும் லயோலா மணி போன்ற tvk கொள்கை பரப்பு செயலாளர்களின் சீண்டல்கள் NTKயின் பிரபலத்தை அதிகரிக்கின்றன. அவர்கள் போலி விமர்சனங்களால் அசைக்க முடியாது. ஏனெனில் ntk மக்களின் கட்சி, தமிழ் மக்களின் உண்மையான குரல் என்று கூறப்படுகிறது.